ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ வந்து பார்க்கலாம், குபேர் பேஸ்கெட் அப்படின்ட்டு, ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி ரிலேட்டட் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணுற ஸ்டாக்ஸு. லார்ஜ் கேப் தான் மோஸ்ட்லி வந்து இருக்கும். இதோட வால்டிலிட்டி வந்து மீடியமாக இருக்கும். ஃபைவ் இயர்ஸ் சிஏஜிஆர் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி புள்ளி இருபத்தேழு பர்சன்டேஜ் இருக்குது, ஓகேங்களா? சரி வாங்க, இந்த போர்ட்ஃபோலியோவில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதை நிஃப்டி எனர்ஜி கூட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா இரநூத்தி எட்டு பர்சன்டேஜ் மேலே நல்லா இன்ன வரையும் ப்ராஃபிட் கொடுத்துருக்கு. ஒன் இயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ வந்து லாஸ்ட் இயர் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறனால மைனஸில் இருக்குது. ஸோ இதோட ஸ்டாக்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக்ஸ் அண்ட் வெயிட்டேஜில் வந்து பார்த்தோன்னா மோஸ்ட்லி மோஸ்ட்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸு ஈக்குவலாக பிரிச்சிருக்காங்க. பன்னெண்டு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ், பன்னெண்டு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ். இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரரூபா போடுறீங்க அப்படின்னா இதில் இருக்க எல்லா ஸ்டாக்ஸும் பன்னெண்டு புள்ளி ஐம்பது பர்சன்டேஜ் வந்து பிரிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் கேஸுங்கிற ஒன்றை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுற மாரி இருக்குது. பட் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாகவே மந்த்லி மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் க்ரோ ஆப்போ உங்கள் ஜெரோதா ஆப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாக்கோ ரெண்டு ஸ்டாக்கோ வாங்கி வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படின்னா மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஸ்டாக்ஸ் கிட்டே இருக்குது. அதில் ஏழு ஸ்டாக் லார்ஜ் கேப்பு, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மிட் கேப்பு. நம்ம coal india டிவிடெண்ட் தர்றது, I O C L வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே டிவிடெண்ட் தர ஸ்டாக்கு, என்ஹெச்பிசி, அது வேதாந்தா இருக்குது. பவர் கிரிட் வந்து பார்த்திங்கன்னா மூணு பர்சன்ட் கிட்ட டிவிடெண்ட் வந்து தருவாங்க. ஸோ இதுதான் ஓவராலாக. ஸோ செக்டார் வைஸ் பார்க்கும்போது கமாடிட்டியில் வந்து ரெண்டு இருக்குது, மற்றது எல்லாமே எனர்ஜியில் வந்து இருக்குது. ஸோ இது யார் ப்ரிஃபர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டிவிடெண்ட் வந்து நல்லாவே தர மாரியும் லாங் டேர்முக்கு எனக்கு வேணுங்கிறவங்க இதை வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை சப்போஸ் இப்போ நான் ஒன் டைம் போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பத்தாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு எவ்வளோ குவான்டிட்டி அலோகேட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா என்ஹெச்பி பிசியில் மூணு வாங்கு, I O C-யில் ரெண்டு வாங்கு, ஐஜிஎல்லில் ஒன்று வாங்கு இப்படின்னு சொல்லிட்டு இதேமாரி எஸ்டிமேட் எல்லாமே நம்மளுக்கு வந்து போட்டு கொடுத்துட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபதாயிரம் போடுறேன், கன்ஃபார்ம் அமௌண்ட் கொடுக்குறேன். இப்போ நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச்பிசி முப்பத்தொன்று வாங்கு, ஐஓசிஐ வந்து பதினெட்டு வாங்கு, இதுமாதிரி எல்லா குவான்டிட்டியும் நம்மளுக்கு கொடுத்துருது. இதை நான் ஸ்வைப் பண்ணால் எனக்கு ப்ளேஸ் ஆகிடும். பட்டு கொட்டாக் இல்லாதவங்க, மற்ற மற்ற அப்ளிகேஷன் வச்சுருக்கிறவங்கெல்லாம் இதுமாரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி இந்த பர்டிகுலர் குபேர் பேஸ்கெட்டில் இருக்கிற ஸ்டாக்ஸ் நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து பிளான் பண்ணுறேன்னா பண்ணிவிட்டு பை பண்ணுறேன்னா பை பண்ணுங்கள். Thank you so much.